இயேசு கடன்களை நீக்கி ஆசீர்வாதம் தருகிறார். அன்பான சகோதரர் சகோதரிகளே, இன்று பலர் கடன் சுமையால் கவலையிலும் பயத்திலும் வாழ்கிறோம். ஆனால் வேதாகமம் சொல்கிறது, கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐசுவரியத்தை உண்டாக்கும், அதோடு அவர் வேதனையை சேர்ப்பதில்லை. நீதிமொழிகள் 10:22. இயேசு நம்முடைய பாவக்கடனை மட்டுமல்ல, வாழ்க்கையின் சுமைகளையும் நீக்க வல்லவர். சிலுவையில் அவர் சொன்ன வார்த்தை நிறைவேறிற்று. அதாவது, நம்மீதுள்ள கடன் ரசீது ரத்து செய்யப்பட்டது. நமக்கு விரோதமாயிருந்த கடன் பத்திரத்தை அவர் சிலுவையில் அறுத்துப் போடினார். கொலோசெயர் 2:14. நாம் விசுவாசத்துடன் அவரிடம் வரும்போது அவர் வழிகளைத் திறக்கிறார், வாய்ப்புகளைத் தருகிறார், மன அமைதியையும் தேவையான எல்லாவற்றையும் வழங்குகிறார். முதலில் தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், இவை எல்லாம் உங்களுக்கு கூடச் சேர்க்கப்படும். மத்தேயு 6:33. ஆகவே பயப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள். இயேசுவை நம்புங்கள். அவர் உங்கள் கடனை நீக்க வல்லவர், உங்கள் வாழ்க்கையை உயர்த்த வல்லவர், உங்களை ஆசீர்வாதமாக மாற்ற வல்லவர். இயேசு நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். அன்பான சகோதரர் சகோதரிகளே, இந்த உலகம் பலவற்றை ஆசீர்வாதம் என்று சொல்கிறது, பணம், பதவி, புகழ். ஆனால் உண்மையான ஆசீர்வாதம் இயேசுவிடமிருந்துதான் வருகிறது. கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்கட்டும். எண்ணாகமம் 6:24. இயேசு ஆசீர்வாதம் தரும்போது அது வெறும் பொருள்களை மட்டும் அல்ல. அது சமாதானம், சந்தோஷம், நம்பிக்கை, ஆறுதல், வாழ்வு ஆகிய அனைத்தையும் தருகிறது. நான் உங்களுக்கு சமாதானத்தை விடுகிறேன், என் சமாதானத்தையே உங்களுக்கு அளிக்கிறேன். யோவான் பிற்பகல் 2:27. இயேசுவை நம்புகிறவன் ஒருவன் சூழ்நிலை மாறினாலும் மனம் மாறாது. ஏனென்றால் அவன் ஆசீர்வாதத்தின் மூலத்தோடு இணைந்திருக்கிறான். கர்த்தரை நம்புகிறவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன். எரேமியா 17:7. இன்று நீ உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் குறைவாக இருக்கிறதென்று நினைத்தால், அதற்குக் காரணம் ஆசீர்வாதம் தருகிற இயேசுவிடமிருந்து தூரமாக இருப்பதுதான். அவரிடம் வா, அவரிடம் சுமையை கொடு, அவரிடம் வாழ்க்கையை ஒப்படை. அப்பொழுது அவர் உன்னை நிரப்புவார், உன்னை மாற்றுவார், உன்னை ஆசீர்வாதமாக மாற்றுவார்.
இயேசு உன்னை ஆசீர்வதிப்பார். ஆமென். அன்பான சகோதரர் சகோதரிகளே, இன்றைக்கு உலகம் தேடும் பெரிய விஷயம் ஆசீர்வாதம். ஆனால் உண்மையான ஆசீர்வாதம் மனிதனிடமிருந்து அல்ல, தேவனிடமிருந்துதான் வருகிறது. கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐசுவரியத்தை உண்டாக்கும், அதோடு அவர் வேதனையை சேர்ப்பதில்லை. நீதிமொழிகள் 10:22. தேவனுடைய ஆசீர்வாதம் பணம் மட்டும் அல்ல, அது மன அமைதி, குடும்ப சமாதானம், ஆரோக்கியம், நல்ல வழிநடத்தல், பாதுகாப்பு, நம்பிக்கை நிறைந்த எதிர்காலம். வேதாகமம் சொல்கிறது, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து காக்கும்படி செய்வாராக. எண்ணாகமம் 6:24. நாம் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால், நாம் அவர் வழியில் நடந்தால், அவர் தமது ஆசீர்வாதத்தை திறந்து விடுகிறார். நீ கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுத்து கீழ்ப்படிந்தால் இந்த ஆசீர்வாதங்கள் உன்னை வந்து பிடிக்கும். உபாகமம் 28:2. சில நேரம் ஆசீர்வாதம் தாமதமாக வரலாம், ஆனால் அது மறுக்கப்படவில்லை. தேவன் சரியான நேரத்தில் சரியான முறையில் தருகிறார். நீ கண்ணீர் விட்டதை தேவன் பார்த்தார். நீ ஜெபித்ததை தேவன் கேட்டார். நீ காத்திருந்ததை தேவன் மறக்கவில்லை. கர்த்தரை எதிர்பார்க்கிறவர்கள் புது பலன் அடைவார்கள். ஏசாயா 40:31. ஆகையால் சகோதரரே சகோதரிகளே, தேவனை நம்புங்கள். அவர் வார்த்தையில் நிலைத்திருங்கள். அவர் உங்களை கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். உன் வாழ்க்கை ஒரு சாட்சியாக மாறும். உன் ஆசீர்வாதம் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.